வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. உங்களாலேயும் முடியும். இந்த வார்த்தைகள் இதுதான் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய வார்த்தைகள். உண்மையிலேயே சொல்ல போனோம்னா ஒரு spiritual க்கு நான் என்ட்ரு ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்த ஒரு வார்த்தைகள். முதல் முதல்ல குரு முருகனையாவை பார்க்கும்பொழுது அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்ட வார்த்தை இது சாதாரண வார்த்தை மாதிரி தான் அப்போ தெரிஞ்சது. ஆனால் மிகப்பெரிய ஒரு எஃபெக்டிவான வார்த்தை அது. அவங்கள பார்க்கும்பொழுது அவங்கக்கிட்ட நான் கேட்ட கேள்வி இதுதான், எப்படிங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அது ஒரு முறை ஒரே ஒரு இதுவாக ஒரு கேள்வியாக தெரியும். ஆனால் அந்த கேள்விக்குள்ளார பல கேள்விகள் இருந்தது. ஏன்னா அவரை பார்க்கும்பொழுது அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்ட அந்த தெய்வீக அட்ராக்ஷன், divine அட்ராக்ஷன், ஈர்ப்பு, தெய்வீக ஈர்ப்பு, அவங்களோட கனிவு, கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைத்தன்மை, எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப என்னை டச் பண்ண விஷயம் பணிவு. ஐயாவோட அந்த பணிவு. ஒரு கேள்வி கேட்கும்பொழுது குடுகுடுன்ட்டு ஓடி வந்து எனக்கு கீழே உட்காந்து அந்த பதில் சொல்லிட்டு இருந்தார் ஐயா. அத்தனை பணிவு எனக்கு ஒரு மாதிரி பண்ணிடுச்சு. அப்போ தான் இந்த வார்த்தையை கேட்டேன், எப்படிங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னது தான், உங்களாலேயும் முடியுமா அப்படின்ட்டு. அது நிறைய அந்த உங்களாலேயும் முடியுமான்ட்டு அவர் ஃபஸ்ட்டு சொல்லும்பொழுது நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன், வார்த்தைகளாக இருந்தது. பட் முயற்சி பண்ண பண்ண அது வேறு லெவலுக்கு கொண்டு போச்சு. இந்த உண்மையாக சொல்லணும்னா இந்த spiritual இல் இப்போ என்னோடய வாழ்வியலில் வந்த மாற்றத்திற்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருந்த வார்த்தைகள் அது. எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு. இப்போ நானும் சொல்லிகிட்ருக்கிறேன் எல்லார்கிட்டேயும், உங்களாலேயும் முடியும் அப்படின்ட்டு. உங்ககிட்டேயும் சொல்கிறேன், உங்களாலேயும் முடியும் முயன்றால். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் நன்றி.